ஓம் நமச்சிவாயம், ஓம் அரகரா ஓலிங்கா நமச்சிவாயம், பக்தி பார்வதா பரமகுருவே நமச்சிவாயம், பொன்னம்பலநாதா பொற்குருவே நமச்சிவாயம், சிற்றம்பலநாதா சிவன் குருவே நமச்சிவாயம். ஆண்முடி பெண்முடி 61,000 கொடிமுடி கைலையில் கண் வளர்ந்தாதி மன்னா கால கால விஷத்தையே அள்ளியே அமர்தாய் உண்ட அரகராய் ஈசனே பரம குருவாசனே ஆடி அண்ணாமலை கதி. ஆதியாம் சக்தி சிவன் ரெண்டும் காப்பு, ஆதியாம் சக்தி சிவன் ரெண்டும் காப்பு, அருவுருவாகி நின்ற பரபிரம்மோதன் காப்பு, ஆகு வாகனம் ஏறுவானுமா முகத்தோன் பாதம் காப்பு, நாராயணன் லட்சுமியார் கமல பொற்பாதம் காப்பு, நாட்டுக்கு அழகியாம் தாயார் கமவல்லியில் பாதம் காப்பு, நாவார பொய்யுரையா வள்ளுவர் பாதம் காப்பு, நாவலை ஓதி தந்த சர்க்குரு நடேச முதலியார் கோவிந்தன் பாதம் காப்பு. ஜோதி சக்தி மஞ்சனாய் விளங்கும் செல்வ கணபதி கைத்தொழுதன் காப்பு. ஓம் கணபதி, ஏ ஓம் கணபதி, ஓம் கணபதி மகா கணபதி, ஓம் கணபதி மகா கணபதி. முக்கல் உடையோன் மூசிக வாகுணன், முக்கல் உடையோன் மூசிக வாகுணன். சக்கரை பால் பழம் நானும் அளித்தேன், வித்தையும் அரியன் விளங்கும் பொருளே. மாயவன் மருகான் மகா கணபதி. எடுத்த உக்கிரா ஏறிட்ட பார்வை அடுத்து வருகின்ற ஆக்கினையாவும் ஆடாத பேய் பூத ராட்சச தன்னை ஆட்டி படைக்கிறார். ஐயா ஐயா கணபதிய ஆண்டருள் சீமானே ஆறு தப்புன்னு உருப்பிட அடியார் மக்கள் செய்தால் எல்லாம் மனு பொறுத்து எருவை கொள்வேன் சீமானு. அமரையா சீமானே ஆசானிட பூமே பணிக்கலை வாணி அம்மா வாணி சத்தி கலை வாணி அம்மா சதுமாயம் தேவி அம்மா. நான் முகனார் தேவி நாரதனின் அன்னையம்மா. நேர காலம் ஆச்சுதம்மா.
அவருக்குதான்.
நிமலி பூஜைத்தான் முடிக்க எப்பனே அஞ்சாதேடா மகனே அன்றிட்ட வாக்கு என்றும் அழியாமல் படி கார்பண்டு அப்போ மகனே அப்படின்னா நிக்கணும். இப்ப சொல்லு சொல்லு அம்மா ராஜாத்தி தானா நல்லாம்மா நல்லா நல்லா நல்லா. அமரம்மா சிங்காரி ஆசானிட பூமேட நீ வந்த காவலில உன்னை யாரார் வரும் வேலை. வற்றாத பொய்கை வளநாடு கண்டு, வற்றாத பொய்கை வளநாடு கண்டு மலை மேல நின்ற குமரா முற்றார் எனக்கு ஒரு பேரும் இல்லை என உமையால் தனக்கு மகனே முத்தாடு தந்தமே வடிவேன எனையாளும் முருகேசன் என்றன் மனதே. விஸ்தாரமாகவே மகிழ் மீதில் ஏறிய கந்தப்பா நீ வரவேணு என்ற ஆட்டாடா முருகையானது பாத ஒரு நாள் அதே ஒரு நாள் 6 லட்சம் முருகையா அவனுக்கு காவடிதான்.
அரோகரா தேவா தேவா சம்பரா மல்லியப்பா மல்லியம்மா மறிக்கொழுந்தான் தெய்வ யானை. எப்படி ஓடுகின்ற கங்கையில ஒன்று ரெண்டா நான் அழைத்தேன். அஞ்சாதேடா மகனே அப்பனு நானு நல்லா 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 இதானா இதானா ஏய் அமரையா சீமான இந்த ஆஸ்தான பதிமேடு அண்டரும் துயரம் தீரா அயோத்தி மாநகரம் சென்று தண்ட காருண்யமே சென்று சமுத்திரம் ஓர் அணையாய் கட்டி கொண்ட ராவணனை வாக்கி கோதண்டம் கையில் ஏந்தி புண்டரிக்க ராமக்கண்ணா உன் பொன்னடி கமலா பெருமாளே கவண்ணா எம்பெருமான் எம்பெருமான் எம்பெருமானே கவண்ணா அருளகாந்தவாரா ஞானி தும்பரத்தம்மானி மார்பான் துவாரக பூரி வாசான். ஏய் நாமமான குமார நாமமான குமார நாராயணன் வாழும் மாட ஏழு மாலை தன்னை விடு எம்பெருமான் வந்து என்னோட அஞ்சாம் மகனே தங்க இட பூஜை தனி பூஜை நிறையில காற்பது எம்பாரும்.
கோவிந்தா
ஆமா சாமி, எல்லாம் நேரம் நேரம் காலம் ஆயிடுச்சு, எல்லாம் அவங்க அவங்க பண்றாங்க, நான் என்ன பண்ண முடியும்? குவி அழைக்கணுமா மகனார் கூறலோச போதாத இப்பனே ஆறாய் இருந்தாலும் நல்லாப்பா நல்லா இதா இது இல்லை கொஞ்சம் எழுந்திரையா அந்த பூப்பதி தான் ஆட அமரையா சீமான ஆசானிட பூபதி நீ வந்த காவலில வட்டார காற்பவலாம் வடிவழகி சேமாத்தா.
வடிவாயக சேமாதா
ஆமா ஊர் கூடி பொங்கலிட உலகங்கி நாடு கூடி பொங்கலிட நானாதி தர ரயில் ஆடி காத்த போல ராஜாதி சமுவல்லி ஆமா அக்கறைக்கோ இருவர் ஒரு முகமாய் ஏகாந்தம் கொண்ட மடா தங்கையிட பூஜை தனி பூஜை நேரையில காற்பதியம் பார்ப்போம்.
ஆஹா. ஆமா.
ஏமா கொஞ்ச நேரம் என்ன சொல்லுமா, நேர காலம் ஆகுதம்மா. அஞ்சாத மகனே நல்லா நல்லா ரெண்டு பேரு இதானா இதானா இன்னொரு கால் பேசம்மா. அமரம்மா சிங்காரி ஆசான் இழப்பு பாதிய நீ வந்த காவலில வட்டாரம் காற்பவானா வடிவாழக மாயாண்டி.
வட்டார காப்பவாளா.
அப்பா நீ மாந்தோல் மாந்தோலால் இந்த வாரம் மன்னவன அப்பாடி மாயாண்டி. ஏய் புலித்தோல் புலித்தோல் அந்த வாரம் ஏய் புள்ளியனார் அப்பாடி மாயாண்டி. ஏவா எப்படி குவி அழைக்கணுமா பனைமரம் சாலை வீடு பகவானே வந்து நில்லு.
ஆமா.
எப்பனே அஞ்சாவது இடம் மகனே ஆத்தாளிட பூஜை அம்மா பூஜை நேரம் இல்லை கார்பெண்டா போ மகனே அப்படின்னு நல்லா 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 நின்னுணும் நின்னுணும் நல்லா நின்று சொல்லணும். வாக்கு அடியாம வடி வழங்குன்னு கார்பேனோடா. அதானா இதானா முடுக்கு பொம்பெல்லாம் அடிக்க மாட்டேன். உள்ள முருகை கேட்டு ஆஹாய் இதானா நம்பினால் உன் பாதம் நாடினால் சிற்கருத்த அமரையா சீமான ஆசான் இட பூப்பதிய வண்டாடும் பூக்குழலால் வண்டாடும் பூக்குழலால் பழையத்தால் கொலிவில் வாதாடும் பேய்களாட வைப்பேல சூனியம் விட்டோடும் அதிகாரம் மதுரை வீரப்பனாட துண்டாக வெட்டிய பிணங்களை கண்ணமிடும் துர்க்கை சாமுண்டியாட சொன்ன பணி கேளாத ராட்சச பிண்டங்கள் உன்னை சுற்றிலும் வணங்கி ஆட கண்டலரி பேய் பில்லி பிரம்மஜடா முனிகளும் கலங்கிய பதறியோட கனமான வீரனோடு இரு சிக்காட்டேரிகள் கதறியது துடித்து ஓட வண்டரையில் கண் கண்ட தெய்வம் நீ அல்லாது மற்றும் ஒரு தெய்வம் உண்டோ?
ஆஹா. பேய்களாட. ஆமா. ஆஹா. ஆமா. ஓட. ஆ.
வடிவேலனை பற்றி அடியாரை ரட்சிக்கும் எங்கள் வரும் பாளைய தன்னை அரணியா பாளையம்மா
ஆ. ஆ.
குவி அழைக்கணுமா? நேரம் இல்லைம்மா, சரியில்லை, மக்கள் எல்லாம் அந்த மாதிரி இருக்குது. பொறுமை பொறுமையடா, நான் போர்க்களத்தை கொண்டவளும் ஏமா கால் நாளி கால் நிமிஷம் அஞ்சா மகனே ஆத்தால் பெரிய பாளையத்தால் நான் இருப்பேன், அலுவல் முடியும் மட்டும் ஆத்தாலும் நான் இருப்பேன், வாக்கு அழியாம வடிவழகி காற்பேன் என்றால் ஏமா கொஞ்சிருப்பு கொள்ளம்மா.
தாயே
இதானா நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும். அமரம்மா சிங்காரி ஆசானிட பூபேட நீ வந்த காவலில் உன்னை யாரார் வருவேள அங்காள மாமகில ஓய் அங்காள மாமகில ஆண்டி கூறு அம்மா பங்கு சாட்சி அம்மா பூங்காவனங்கள் எல்லாம் தூங்காவல கரியம்மா நேர காலம் ஆகுதம்மா.
ஆமா,
கங்கை கரையை தேடி இந்த கிளிமி லட்சுமியால் தான் அழைக்க அஞ்சாதேடா போ மகனே ஆத்தாள் அங்க மூத்தி சொன்னேன். கொஞ்ச நேரம் நின்று சொல்லணும், அஞ்சாவது நிற்கணும். நில்லுமா, வாக்கு அழியாம வடி வழகி காற்பேனோட இப்ப சொல்லுமா நல்லா இதானா அதுவல்ல உன் வாக்கு. வட்டாரம் காற்பவள வடிவழகி லட்சுமியால் லட்சுமாய் அம்மா பூ போட்டு பூ போட்டு புள்ள புள்ளியே அம்மா உன்னை அம்மோய் அம்மோய் அம்மா நாடு கூடியே உன்னை நேர காலாகுதம்மா நிமலி ஒரு லட்சுமியால் அம்மா ஆவியா அழியாம அடியன் மகன் நேரம் காப்பேன் என்று அஞ்சாதேடா மகனே நின்று சொல்லணும். அஞ்சாதேடா மகன் அலுவல் முடியும் மட்டும் ஆத்தாலும் காற்பேன் என்றால் அம்மா 6 தப்பு 100 பிழை எல்லாம் நான் கூட செஞ்சால் கூட மன்னிச்சிடு அப்படிலாம் சொல்ல.
ஆமா ஆமா.
எல்லாரும் மக்கள் தான், உன்னை தான் கூப்பிட்டுருக்கேன் லாஸ்ட்டில். எது இருந்தாலும் நல்லா முடிச்சு நல்ல மாதிரி காரியெல்லாம் முடிச்சு கொடுப்பியா? முடிச்சு கொடுக்குறேன்னா தட தடன்னு இருக்கணும், நல்லா இருக்கணும். பழுக்கு அம்மா ராஜாத்தி நல்லா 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 இன்னும் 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 கால் பேசம்மா. மகனார் உன் பூஜை, மகனார் உன்னை நம்பி எங்க மாதாவை கை தொழுதல். அஞ்சாதேடா பயல, ஆண்டாண்டு காத்தது போல் உன் அடியேன்னு காற்பேனுடா. எல்லாம் வசதி வாய்ப்பெல்லாம் நல்லா கொடுத்துருக்க, இல்லைன்னு சொல்ல, நல்லா மக்கள்லாம் நல்லா இருக்கணும். அது வல்ல உன் வாக்கு நல்லா பங்கி எழுந்தீரம்மா. அந்த பூப்பதி தான் ஆட அடுத்து முதல் கேட்டேன் நன்றாக மனதில் வையாத, தடுத்து முதல் கேட்டேன் என்று தவமான. ஆமா, நாளைக்கு இந்த அலுவலாம் முடிஞ்சிடுத்து இப்போ போயிட்டு இட்டுன்னு வரோம், உன்னை கங்கை தட்டி இட்டுன்னு வரோம். அடுத்த வாரம் நடக்க சொல்ல தீமிதி திருவிழாவில் வருண பகவான நான் வகையோடு என்ன, ஏன்னா பேப்பரெல்லாம் படி சொல்லுது வருது, அதனால தான் சொல்கிறேன். அந்த அந்த நேரத்துக்கு மட்டும் நான் நிறுத்தி எல்லாம் நல்ல மாதிரி செய்கிறேன்னு சொன்னீங்கன்னா அப்படியே நிற்கணும். இன்னும் நல்லா நல்லா நின்றுமா, சந்தோஷம் சந்தோஷம் நிற்கணும். நாலு பேர் பார்க்க பேர் அழிய. இப்போ சொல்லுமா, செய்கிறேன்டா நான் தைரியமா நல்லா. இன்னொரு கால் பேச உத்தமியா லட்சுமி அம்மல். ஏமோ இதானா இதானா இதானா? ஏம்பா என்னண்ணா? ஏமா இந்த ஒரு இருக்கார் பெரிய பூஜாரி. ஏமா வாக்கு அழியாம வடி வழங்கி காப்பேனோடா. எனக்கு இல்லை, அவருக்காக. பிள்ளை அம்மா உன் நடுமை அதுக்கு திருப்தி இல்லை, அதனால கேட்குறாரு. திருப்தியாக இருந்தால் இப்போ சொல்லு, நின்று சொல்லு, நின்று சொல்லு. அஞ்சாதே என்று சொல்லி வருண பகவான வையவுன கையமர்த்தி கார்பண்டா போ மகனே. நான் கங்காளி சொன்னேன். இதானா ரெண்டு மூணு அடி.
அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ஆலய வழிபாடு யூடியூப் சேனல். இந்த சேனல் மூலியமாக அனைத்து ஆலய நிகழ்ச்சிகளும் காணலாம். இத்துடன் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழே உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம், இல்லை கால் பண்ணலாம். நன்றி.